ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அந்த வேலை வந்து எனக்கு கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் இப்படிலாம் சொல்கிற, வேலை கிடைக்கிறப்ப கிடைக்கும், எல்லாத்துக்கும் வந்து எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு வந்து சரியாக வராது, அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு அவங்க கிடைக்கிற வேலையை நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நம்மளுக்கு கிடைக்கிற வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான், அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து இதுக்கு அடுத்தது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசுகிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு நம்மளை வந்து சேர்ந்ததாக விஷயங்களாக இருக்கலாம், இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் ஒரு ஒருத்தர் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இதில் நம்மளுக்கு பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்து பேசிக்கிறோம், பண்ணுறோம். ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு இந்த நிலமைக்கு வந்து இருக்கா என்னங்கிறது நம்மளுக்கு புரியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதெல்லாம் பேசிக்கிட்டு கொஞ்சம் மனசை வந்து நம்ம ரிலாக்ஸாக எடுத்துக்கிட்டோனாலே போதும், அதுக்கு மேலே நம்மளுக்கு ஒன்றும் வந்து சரியில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, அதை வச்சு நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியது தான், அதுக்கு மேலே நம்மளுக்கு ஏதோ வந்து நம்ம பேசணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும், நம்மளுக்கு ஒரு விஷயங்கள் வந்து பிடிக்காம இருக்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுக்கு எதுவுமே வந்து தோணாமல் தான் இருக்கும். உங்களுக்கு இதுலெல்லாம் வந்து நான் சொல்கிற விஷயங்கள் தான் வந்து ஒரு மனசார வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், அதை நீங்கள் வந்து எப்போதுமே வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே எந்த வகையிலையும் வந்து யாரையும் நான் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, எனக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து இது பண்ணணுங்கிறதுல தான் எனக்கு வந்து ஒரு சந்தோஷங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட நான் பேசி என்ன யூஸ் ஆக போகுது, ஒரு யூஸும் கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையுமே வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுல தான் நம்மளுக்கு எல்லாமே இருக்குது, அதுக்கு மேலே நம்ம எதையும் வந்து சரி பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நான் வந்து பண்ண முடியும், அது இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு எதையுமே வந்து எடுத்தோம் முடித்தோன்னு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, ஒரு சில நேரத்தில் நம்மளால் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறப்போ அதிலெல்லாம் வந்து நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து நம்ம விட்டு கொடுத்து போகிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, அதெல்லாம் எனக்கு வந்து புரியாமல் இல்லை. உங்களுக்கு நான் எந்த விஷயத்துக்காக வந்து இதாக பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், தெரியாமல் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில காரணங்களை வந்து நான் வந்து எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இருக்கிறதுக்கான இது வந்து நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதுக்கு மேலே என்னால் வந்து எதையும் வந்து நம்ம பேசிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். எனக்கு இதுக்கு மேலே எதுக்கும் இனிமேல் வந்து சான்ஸுங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ண முடியாது, எதாக இருந்தாலும் நம்ம பார்ப்போம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் என்னதுக்கு இது பண்ணுறீங்களோ அதில் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாமே.